ராசிக்காரங்களுக்கு இதுவரை ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டு உடல் பொலிவையும் உள்ள பொலிவையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த குரு பகவான் உடல் பொலிவையும் உள்ள பொலிவையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் பத்தாம் இடத்திற்கு செல்கிறார். பத்தாம் இடம் அவருக்கு சற்று உகந்த இடமில்லை. பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுதுதான் ஈசனார் இறந்துண்டார் என்று சில பாடல்கள்ல சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்காக நீங்க பயப்பட வேண்டியதில்லை. இந்த காலகட்டத்துக்கு உள்ள அந்த பாடலை பொருத்தி பார்த்தால் என்னன்னா, சாப்பிடுவதற்குரிய நேரம் இல்லாமல் நீங்கள் உழைத்துக் கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய பணிச்சுமை கூடும். பத்தாம் இடத்தில் உள்ள குருவினால் உங்களுடைய பணிச்சுமை கூடும். சாப்பிடக்கூட நேரம் இல்லாத அளவுக்கு உழைத்துக் கொண்டிருப்பீர்கள். இதுதான் விஷயம். பத்தாம் இடத்துக்கு வேற என்ன செய்ய போகுது? அளவுக்கு அதிகமா உழைக்க போறீங்க, சாப்பிடக்கூட நேரம் இல்லாத அளவுக்கு உழைப்பீங்க. அதை நீங்க கவனமாக இருத்துக் கொள்ள வேண்டும். அதே குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாம் கூடும். உங்களுடைய சொல் வளம் கூடும், செல்வ வளம் கூடும். நாலாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. ஆரம்ப காலத்தில் துன்பம் இருப்பது போல் தோன்றினாலும் உங்களுடைய மகிழ்ச்சிக்கு பங்கம் இருக்காது. தாயாரினுடைய உடல் நலம் மேம்பாடு அடையும். வாகனங்களை புதுப்பித்து மகிழ்வீர்கள். வாகனங்களை புதுப்பித்து மகிழ்வீர்கள் அல்லது புதிதாக வாங்கி மகிழ்வீர்கள். வீடுகளை புதுப்பித்து மகிழ்வீர்கள் அல்லது புதிதாக வீடுகளை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் நோய் நொடிகள் குறையும். உங்களுடைய கடன் சுமைகள் குறையும். நோய் நொடிகள் குறையும். வம்பு வழக்குகள் குறையும். ஏற்கனவே ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்து கொண்டு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு தகப்பனாருடன் சிறிது கருத்து வேற்றுப்பாடுகள் வரலாம். அல்லது தாய் தந்தையரை விட்டு வெளியூரில் சென்று வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். உங்கள் ராசியை பார்ப்பதால் எதையும் மெதுவாக செய்யக்கூடிய சூழல் வரும். நீங்கள் இன்னும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், பனிரெண்டாம் இடத்தில் உள்ள கேது பகவான் உங்களுக்கு வீண் அலைச்சலையும் திருச்சலையும் செய்து கொண்டிருப்பார். தூக்கத்தை கெடுத்துக் கொண்டிருப்பார். தேவையில்லாத சிந்திக்க வைத்துக் கொண்டிருப்பார். அதே கேது பகவானுடன் ஜூன் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவானும் இருக்கிறார். அந்த செவ்வாய் கேது இணைப்பு ஜூன் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கிறது. அந்த சமயத்தில் இடது கண்ணில் ஏதேனும் மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ள வேண்டியது வரலாம். அல்லது இளைய சகோதரர்களுக்காக அதிகமாக செலவு செய்ய வேண்டியது வரலாம். அந்த சமயத்தில் அதிகமான செலவுகள் வரும். அல்லது இடது கண்ணில் சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம்.
மற்றபடி பத்தாம் இடத்தில் உள்ள குரு பகவான் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் கடகராசியில் ஒரு மூணு மாதம் இருந்துவிட்டு போக போகிறார். அந்த சமயங்களில் உங்களுடைய லாபங்கள் அதிகமாக இருக்கும். வந்து கொண்டிருக்கக்கூடிய லாபங்கள் அதிகமாகும். நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தால் லாபங்கள் அதிகமாகும். தொழில் செய்வா செய்யாதவர்களுக்கு உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய மனைவி வெளிகளுக்கு நன்மையாக இருக்கும். மனைவி வழி நன்மைகள் அதிகமாக வரும். அக்டோபர் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும். சுருக்கமாக சொல்லுவது என்னவென்றால், பத்தாம் இடத்து குருவின் காரணமாக உங்களுடைய பணிச்சுமை கூடி சாப்பிடக்கூட நேரமில்லாத அளவிற்கு உழைத்து கொண்டு இருப்பீர்கள். உங்களுடைய செல்வம் செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாம் கூடும். உங்களுடைய தாயாருடைய உடல் நலம் மேம்படும். வீடு வாகனங்களை புதுப்பித்துக் கொள்வீர்கள். உங்களுடைய நோய் நொடிகள் குறையும். கடன் தொல்லைகள் குறையும். வம்பு வழக்குகள் குறையும். ஏழாம் இடத்தில் உள்ள சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்குரியவராக இருப்பதால் வெளி வட்டாரங்களில் உங்களுடைய புகழ் ஓங்குவதற்குரிய காலமாக கூட இருக்கிறது. தந்தையாருடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம் அல்லது தந்தையை விட்டு வெளியூரில் சென்று வேலை செய்வதற்குரிய வாய்ப்புகள் வரலாம். ராசியை சனி பகவான் பார்ப்பதால் எதையும் மெதுவாக செய்து கொண்டிருப்பீர்கள். கொஞ்சம் சோம்பலாக இருப்பீர்கள். பன்னெண்டாம் இடத்தில் உள்ள கேது பகவான் உங்களுடைய தூக்கத்திற்கு பங்கம் விளைவித்துக் கொண்டிருப்பார். எதையேனும் சிந்தித்துக் கொண்டு தூங்காமல் விழித்துக் கொண்டிருப்பீர்கள். ஜூன் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் கேதுவும் அந்த கேதுவுடன் செவ்வாயும் இணைவதால் உங்களுக்கு இடது கண்ணில் சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டிய சூழ்நிலையில் வரலாம் அல்லது இளைய சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய விஷயங்கள் நடக்கலாம்.